மாட்டேன். கத்துங்க.
ஓஹோன்னு பாடினா தான் வெளியே வருவாப்ல. நீ ஓஹோ பாடு, ஓஹோ பாடு, ஓஹோ.
ஓஹோ பாடினாதான் வருவாரா?
ஆமா பாடு.
நீங்க ரசிகர்கள் தானே? ஓஹோ பாடினாதான் வருவாரா? உங்களுக்கு மதிப்பு கொடுத்து ஓஹோ பாடுறேன். இல்லைன்னா இவன் அன்னைக்கு கொட்டையை ஏறி போட்டு நசுக்கி போடுவேன், நசுக்கி.
என் குலசாமியை கும்பிட்டு தான் எந்த வேலையும் பார்ப்பேன். ஏலே இது என்னடா பெட்டக்ஸா இளவட்ட கல்லாடா? ஆனால் ராதாகிருஷ்ணன் இதில் அடிபட்டு செத்தாத்தேன்னு நினச்சா நியூஸில் வருமானம். ஆனால் நீக்கிறக்காரன்லாம் இவள்கிட்ட போய் இல இழப்பு வாங்குவேன். அவனுக்கே ஒடிஞ்சு ஒடிஞ்சிரும், அவனுடைய ரீடே ஒடிஞ்சிரும். இவன் எத்தனை வத்த கொல்ல காத்திருக்காளோ. வாங்க மிஸ்டர் சர்ச்சி மடுவு,
சொல்லுடா வெங்காய மாடு.
கொஞ்சம் குனிவேன் குனி குனிவேன் ப்ளீஸ்.
ஏன் என்ன செய்ய போறியா? செஞ்சுட்டால அப்படியே போ.
இல்லை ரெண்டு பாயிண்ட் தான் சார்ஜ் செஞ்சு ஏற்றிக்கிட்டேன்.
என்னடா ஏ என்னடா நீ எனக்கு ஆளாடா?
ஏய் வாடா, என்ன என்ன
வாடா உள்ள
நான் ஆளில் மூங்கிக்கம்ப ஒடிச்சிட்டு வருவான்.
எடுத்துட்டு வா. முடியலனா
ஆனால் இவ லேசாக காலை தூக்குனா எட்டு பேர் தலை மிதிமான்றுவேன். Very dangerous coupling. நான் சாதாரண ஆள் கிடையாதுடி.
நீ என்ன பெரிய வெங்காயத்தை புடுங்குன புடுங்கி.
வெங்காயத்தை பிடுங்கினா தான் உங்க குழம்புக்கு நல்லா இருக்கேன்.
ஏ உங்க ஆத்தாங்க அம்மான்னு பேசுன அப்புறம் நீ வச்சிருக்கிற பொம்பளை சிலுக்குடான்னு காமிச்சு கொடுத்துருவேன்.
என்ன நான் வச்சிருக்க பொம்பளை சிலுக்கு, நீ வச்சிருக்கிறது பெரிய நீக்குறோ.
யாரு மருதமணியா?
அவன் சூத்து வச்சு
சூத்துவத்தி.
விஜி, என் ஆண் சிங்களம் அதிகரித்து உள்ள இந்த மேடை
சொல்லு ராதா. சரி,
ஏன் என் பங்காளிபுரம் அங்கே கத்துறோம் தெரியுமா?
ஏன் கத்துறாங்க? எல்லாம் நீர் கடுப்பா?
அந்த கடுப்பும் எடுப்புங்களும் அது கடப்போ கத்தலை.
யாரு?
அவனே கத்த வைக்கிறதுக்கு அவன் நல்லா செய்வான்.
நான் நிக்கிறேன் விடிய விடிய.
ஆ
எங்க என்ன கத்த வை பாப்போம். நீ லைட்டை டோட்டல் லைட்டை ஆஃப் பண்ணுங்க கிராமத்துல.
ஏய் ஒன்னே ஒன்ன முடியாது. ஆ பண்ணுங்க. ஃபைவ் கேமரா இங்கே வாங்க.
நிப்பாட்டு வாங்க, எல்லாம் ஜூம் பண்ணு. மலையாள படம் இப்ப எடு. காலையில வியூவர்ஸ் அதிகமா போவோம்.
கிடையாது, நான் இன்னைக்கு விரதம்.
ஏன் என்ன விரதம்?
ஏன்டா என்னைய கொல்றதுக்கு இந்த குந்தாணி மாவு செய்யணும் வர்றான்.
அந்த குந்தாணி மகன் எதுக்கு போற?
ஏன் ஆண்டி அடிக்க வரீங்க?
ஏன்டா பேராண்டி நீ இடிக்க வர?
அக்கா அக்கா அக்கா,
ஆமா இப்ப மட்டும் அக்கா அக்காங்குவ. போ
அலை இவளை திருப்ப முடியலையாடா, கண்டனர் லாரி மாதிரி. இது எத்தனை கீரு வண்டின்னு எனக்கு தெரியலையாடா. ஐயா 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 மணி சேட்டு, இதில் மைக்கில் வாலி மைப்பா பொம்பளை, அதில் எருத்து வை, இல்லை ஒன்னதை தூக்கி வை.
ராதா ஏத்துப்பா நீ. அதுல இதுல சவுண்ட் வை, அதுல எர்த்த வை அவனுக்கு. உன் இதை தூக்கி வை, எதுக்கு என்ன?
ஏய்
ஏ ஓட, நீ எல்லாம் ஒரு ஆள் எடுக்கிட்டு.
ஏய் என்னை அடிக்கிறதுக்கு வந்துட்டீங்களே.
ஏய் என்னடா என்னடா என்னடா
இந்த ஊரில் என்னை ரெவடியை வச்சு கொல்ல பார்க்குறீங்க. ரெவடி முண்டை
ஓட பீத்தி நீ முண்டா
ஆம்பளை உன்னைய விதி.
பேசு, வாய பொளந்துக்கிட்டு.
பொம்பளை வந்து என் மடுவில் டச் பண்ணல,
அது மாதிரி ஆம்பளை நீ மட்டும் டச் பண்ணு பார்ப்போம்.
டச் பண்ண மாட்டேன்.
பால் கறக்குன்ன அதை மறந்துட்டு சொல்றதுக்கு.
வேணாம், அது த்ரீ பீஸ் லைன்.
யா கள்ளிப்பாலை கொடுத்து கொண்டுருவேன்.
சிங்கிள் பீஸாக இருந்தாலும் லைட்டாக எடுத்து அடித்தா பொழைச்சிக்கிடுவேன். த்ரீ பீஸ் அடிச்சுன்னா சாம்பளை பெரிய. நாட்டில் காலமாடு என் ஆண்மகனை குத்தம் போது வீர தமிழன் என்று நாங்கள் தூக்கி முத்தம் கொடுப்போம். ஆனால் பொட்டமாடு வந்து என்னை குத்தம் போது நாங்கள் முத்தம் கொடுக்க மாட்டோம்.
என்ன பண்ணுவீங்க?
டொங்கா செனை.
டொங்காசு போடுங்கிற இந்த டொங்காசுக்கு இன்னைக்கு இந்த மேடையில அர்த்தம் தெரியணும்.
ஏன்னா இது எதுக்கு ஒரு ஆளாக சாகக்கூடாது.
இந்த டொங்காசுனா என்ன, கப்ளிங்னா என்ன?
ஏய் நான் உன்னைய மாதிரி ஆயிரம் பொம்பளைய பார்த்துட்டு வந்தவன்.
ஏய் அப்ப நீ பொம்பளை பொறுக்கியா?
அது இல்லை, டான்ஸில் டான்ஸில் பார்த்துட்டு வந்தேன்.
டேய் டேய் ஏய் அதானே பார்த்தேன். ஆனா என்ன அவமானப்படுத்துற மாதிரி எந்த டான்ஸாவது அவமானப்படுத்துறியா?
நாயா
எதுக்கு என்னைய பேசுற? என்னை வச்சிருக்கியா?
ஏய் இந்த பிள்ளைய வச்சிருந்தா கோதுமை தவிட போட முடியாது ப்ரோ. எட்டு மூடையை திண்டு விட்டு குசி விட்டு போயிடுவா மயிறு மகன். ஹலோ ப்ரோ, ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. ஆமாண்டா, அம்மா நீ தான் ரூம் பாய்.
வேன்ல வரையில அக்கா, சங்கத்துல பார்க்கல அக்கா. ஆனா மேடைக்கு வந்தா மட்டும் நீ வச்சிருக்கிற பொம்பளை பேசுற மாதிரி பேசுற. எதுக்கு பேசுற? ஏடா மானங்கட்ட பையல. இனிமே அடுத்த மேடையில என்னைய திருச்சி விஜி அக்கா அவர்களே டான்சராக இங்க வந்திருக்கிறார், அவர்களை உங்கள் மதிப்புக்குரிய நான் பப்புனாகிய ராதாகிருஷ்ணன் அழைக்கிறேன் அப்படின்னு சொல்லணும்.
இவங்கெல்லாம் ஓ
அதை விட்டுட்டு குண்டி பெருசு, தொட பெருசு, இது பெருசுன்னு மேடையில பேசணும் ராதாகிருஷ்ணா.
ஆண்டி ஆண்டி
என்னடா பேராண்டி பேராண்டி வாயை பிடிச்சு கிழிச்சு விடுவேன் கிழிச்சு.
நீங்கள் ஒன்றும் சொற்பொழிவு ஆட்ட வரல மேடம். சொற்பொழிவு ஆட்டக்கூடிய மேடம் கிடையாது.
ஆ
ஆ உன்னைய போட்டு உளுந்தாடுற இடம்.
உளுப்பு நல்லா போட்டு
பக்கத்துல வந்து நில்லுங்க மச்சான், என்ன வேணும் என்று சொல்லுங்க மச்சான். பக்கத்துல வந்து நில்லுங்க மச்சான், என்ன வேணும் என்று சொல்லுங்க மச்சான். நேரம் வந்தாச்சு, நல்ல யோகா வந்தாச்சு.
ஐயா
டியோ டியோ டியோ.
ரியோ நேரம் வந்தாச்சு, நல்ல யோகம் வந்தாச்சு. ரியோ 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 ரியோ.
ஏய்!
ஓதியம் ஊருக்குள்ள என்ன வளர்ப்புனா ரேஷன் கடையில அரிசி சீனி மண்ணெண்ணெய் ஊத்துறாங்க.
எந்த ஒரு ரேஷன் கடைக்கு இப்படி அடிச்சாங்க? ஏழை சொல்லாட்டாலும் ரேஷன் கடையை நம்மால் இடிச்சிட்டு போயிடுவாங்கடா.
அடிச்சாங்க, அன்னைக்கு அடிச்சாங்க.
ஐயா எதுக்கு எனக்கு? ஓ சாமி, அதை சொல்லுங்க சாமி.
ஐயோ, ஆனா இந்த இந்த தொழிய கண்ணு
வலிக்காம செய்யுங்க.
நான் அதே மருதமணி சாக போறேன். முகத்தை பார்க்குறவங்க பார்த்துக்கங்கய்யா.
போடா. சாத்தா சத்தா சாகிறது ஒண்ணு சண்டையில சாவ இல்லைன்னா சொல்லு. ஏன்டா நான் எதுலையும் சாவேன், நான் சண்டையிலும் சாவேன், எதுல
அதுல செத்துறாதீங்க, கவிழ்ச்சி அடிக்கும்.
எதுல கவுச்சி அடிச்சாலும் சரி, அது என்ன அடிச்சாலும் சரி.
ஏங்க மருதமணி, மருதமணி, நீங்க நீங்க அதுல செஞ்ச மாதிரி எல்லாத்தையும் செய்வீங்களா?
ஐயோ விஜய், ஐயோ ஐயோ
தலை நாடகமாக செக்ஸ் பட மாட்டேன் மயிர்மாலை.
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தா இவனுக்கே இப்படி பொறாமையா இருக்கு.
அதான் விஜய், இந்த தொழி கிழிஞ்சு போச்சு.
ஐயோ ஐயோ, கிழிச்சிட்டீங்களா?
இந்த நான் அடுத்த அடியில இந்த தொழி கிழிஞ்சு போச்சு.
அப்ப இனிமே நீங்க அடிக்கிற அடி. என்னங்க நீங்க வாங்க, நம்ம ரெண்டு பேரும் செய்வோம், அவன் உட்காந்து பார்க்கட்டும்.
ஐயோ
ஐயோ இந்த சாக்கடை.
யானையே எலி செய்யணும்னு நினைச்சா. ஆனால் நான் சொன்ன நான் சொன்ன காமெடி இன்னைக்கு ரீச் ஆயிடுச்சு.
மருதமணி நீங்க வேற எங்கேயும் அமுக்குறீங்க. மருதமணி நீங்க வேற எங்கேயும் அமுக்குறீங்க.
எங்கனையா
ஏய் அண்ணே என்ன ரொம்ப வலிக்குதா? மெதுவாக செய்வ
இல்ல
எகனாமுக்குனாலும் ஒரே மாதிரி தான்டா.
ஏய்
போய் மணப்பாறை பஸ் ஸ்டாண்டில் ஓட்ட அமுக்குறியா? போடா.
ரெண்டு பேரும் செய்யுங்கடா.
ஒன்று ஒன்று ரெண்டையா, ரெண்டு ரெண்டு நாலையா.
ஒண்ணு ஒண்ணு ரெண்டையா, ரெண்டு ரெண்டும் நாலையா.
ஐயா என்ன தொட்டு தொட்டு பாக்குறான்?
டெய்லர் அளவெடுப்பேன். அளவெடுக்கிறியாம்மா? எத்தனை இஞ்சி எத்தனை தா துணி எவ்வளவு எடுக்கணும்னு சொல்லி.
பார்வையில தெரியாதா நீங்க?
ஆ நான் எடுக்கட்டா?
ஆ பா சொல்லுங்க மருதமணி, நான் வர்றதே உங்களுக்காக தான்.
ஐயோ விதி, இந்த ஊர்க்காரர்களுக்கு நன்றி சொல்றதா?
யாருக்கு?
ஐயோ
மேடை பொத்துக்கிட்டு போயிடும்.
ஐயோ விதி,
நான் தான் நான் தான் நான் தான்.
என்ன செய்ய போற?
தொட்டு பாரு குத்தமில்ல, தொட்டு பாரு குத்தமில்ல, ஜாதி முள்ள சின்.
அண்ணே இந்த பிள்ளைய அப்படி அவுத்து விடுங்கண்ணே.
அட கரும முடிச்ச ஊருக்காரங்க கண்ணு கெட்டு போகவா? ஜாதி முள்ள சின்ன புள்ள காமன் தொல்ல தாண்டவில்லை, தொட்டு பாரு குத்தமில்ல.
அவன் என்னடா முணு முணு தெரியும், நீ வந்து ஆடுறியாடா? வந்து நீ ரெண்டு குத்து குத்தி விட்டு போ. ஏய் ஓஹோ கொண்டே வருவேன். ப்ரோ அது என்னுடைய ஆள்,
அப்படிங்களா?
நான் தான் வாடகை கொண்டு வந்திருக்கேன். நீ ஒல்லி வண்டியை அலசுறவன்.
ஐயோ
அப்ப நீங்க தானே ஓனரு. நீங்க எத்தனை நாளைக்கு ஓட்டுவீங்க? நீங்க ஓனரா இருங்க, நான் டிரைவரா இருக்கேன்.
ஆமா, டிரைவர் தான் பொழுதனைக்கு ஓட்டுவாரு.
நான் ஓட்டட்டா?
ஐயோ நீங்க எப்போ
டிரைவர் அம்மா டிரைவரு ஓம் சக்தி டிரைவரு, டிரைவர் அம்மா டிரைவரு ஓம் சக்தி டிரைவரு.
டிரைவர் அம்மா டிரைவரு, ஓம் சக்தி டிரைவரு.
என்ன ப்ரோ கரண்ட் கட் ஆயிடுச்சா?
ஆ பிள்ளை நல்ல பிள்ளையா இருக்கு, நம்மளுக்கு தான் ஒன்றும் இல்லை.
ஏன் ஏன்
ஆ இன்னைக்கு இன்னும் மாத்திரை விடாம வந்துட்டு.
அட நீ மாத்திரை பயிலாடா. இலையோ
இந்த பிள்ளை வந்து நான் ரெண்டு மாத்திரை ஓட்டு வந்திருப்பேன்.
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசனாசையில் ஆஹா தினம் ஆராதனை, ஆஹா அது சுகவேதனை, ஆஹா தினம் ஆராதனை.
அது
ஏப்பா மண்ணெண்ண இருந்தவங்களை எரிச்சு விட்டு வாங்க போவோம். நீங்கள் எல்லாரும் உட்காந்துட்டு இருக்கே, அவன் எத்த தண்டி அடியே இங்கே வாடி குந்தாணி மலை.
என்னடா என்னடா என்ன?
ஆனால் உன் டேஸ்ட்டுக்கு ஒரு அளவு இல்லையா?
ஏங்க நல்ல தொழிலாளிங்க.
ஏ
கரையோரத்தில்
ஐயோ நான் இங்க இருக்கேன், நான் இங்க இருக்கேன், நான் இங்க இருக்கேன்.
ஆனால் உனக்கு பிடிச்ச சோடி அருமையான சோடி.
ஏங்க நல்ல தொழிலாளிங்க.
சீக்கு வந்த கழுத்திருப்பேன் சேவை மாதிரி இருக்கேன் அவனை.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. ஏன் அமுல் பேபி அப்படி சொல்லாதீங்க, ஏன் செல்ல குஞ்சு அப்படி சொல்லாதீங்க, ஏன் கருத்த குஞ்சு அப்படி சொல்லாதீங்க.
அதே பாரு எங்கே வாக்குறேன் பாரு, அவன் காசை ஏடிஎம்ல ஓடுறதுக்கு.
நேத்து ராத்திரி தூக்கம் போத்தடி அத்தா அத்தா பச்சை கிளி.
எம்மா எம்மா ஏய் ஒச்சக்கிளியா
எதை கிளிக்க சொல்லி அதை கிழிச்சா எனக்கு ஒரு நாலு மீட்டர் கொடுங்க லவ்வுக்கு தைக்கணும்.
ஐயோ அது ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு.
தோட்டுக்கட்டை ஓரத்தில் தோடு ஒன்னாங்க தோடு ரெண்டாங்க வாங்க சொன்னேன். நான் ரொம்ப ஜெண்டிலா இருப்பேன்.
ஏ
இது எவன்டா?
வாடா வாடா வாடா
மடுவை பிடிச்சி தம்பி தம்பி தண்ணி பாட்டில் நீ வாப்பா
தம்பி, அவனுக்கு கொஞ்சம் தண்ணி பாட்டு.
போப்பா போடா.
டேய்
இவன் இவன் தண்ணி பாட்டு என்ன டாஸ்மார்க்கில் உட்காந்து பிளாக்ல விற்கிற மாதிரி இருக்கான.
இவன் யாரா அவன்?
டேய்
தவியா
இல்லை தண்ணி பாட்டில் வைக்கிறோன்னா மாடு சென்னையா வந்தவனடா அவன்.
தவியா தவச்சு போயிருக்கும், அதுக்கு தான் தண்ணி.
தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது. சந்தன கொடுத்து மானே இது சந்த ஜாலகத்தேனே மலராத மல்லிகைப்பூவே ரெண்டு மூணு மைத்த புடுங்கு. தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது.
கோடம் எடுத்து தங்கம் மனசு தவிக்குது.
ஏய் மிஸ்டர் மிஸ்டர் வாங்க, குருட்டு கோழி முண்டை நீங்க ஆடணும் ப்ரோ.
நீங்க ஆடலையா?
நீங்க தான்
நீங்க செய்யணும். நீங்க முன்னாடி அவர் பின்னாடி, நீங்க முன்னாடி அவர் பின்னாடி, நீங்க முன்னாடி அவர் பின்னாடி, நீங்க முன்னாடி அவர் பின்னாடி.
ஐயோ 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 ஐயோ. அப்பா இன்னைக்கு எனக்கு காசே வேணாம்.
ஏன்
இதுக்கு மேல எனக்கு காசு காசு வாங்கி என்ன செய்ய போறான்?
ஏய் நீ சேர்ல உட்கார்ல, என் இடுப்புல உட்கார்ந்துருக்க. ஐயோ ஐயோ நரம்பு குத்துது.
அண்ணா. அண்ணா நான் போயிட்டு நாளைக்கு வரவா?
ஏங்க மருதமணி, அந்த இடுப்புல ஒரு விளக்கமாறு குச்சி குத்துது, அது என்னது?
நாளை கழிச்சு கூட வாடா. விளக்கமாறு குத்தியா? அப்ப நான் உனக்கு போய் நீக்கிற காரணத்தை கூப்பிட்டேன்.
வேற வழியில செய்ய முடியாதவன் செத்து மடி இறங்கியா போன.
இருமா, இன்னும் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் பொறுத்து பொறுத்தது பொறுத்து இன்னும் கொஞ்ச நேரம் தான்,
ஏய் ராதா உனக்கு மரியாதை அவ்வளவுதான், இறங்க சொல்லு.
இன்னும் கொஞ்ச நேரம்.
இவ்வளவு நேரம் நான் செக்யூரிட்டி வேலை பார்த்துருக்கேன்.
அட இறங்குடா.
டேய்
வந்துருச்சா வந்துருச்சா? ஊரு கடற்கிட்ட ஒரு குடம் தண்ணி வாங்கு குளிக்க.
ஐயோ
காசு கொடுத்து வந்து கூட்டு வந்ததுன்னா நீ எல்லா வேலையும் முடிச்சு விட்டிய புத்துரு.
பாவாடை அவுத்து விடாம.
உனக்கு இன்னைக்கு சம்பளம் கிடையாது. இப்போ செஞ்சதுக்கு மட்டும் பன்னெண்டாயிரம் ரூபா வந்திருக்கு சார்ஸு.
ஐய் நல்ல ரேட்டு போகுதே.
நாங்கள் இதே வேலையைத்தான் தர்றோம். உனக்கு தெரியலையேடா லூசு முண்டை. பெரிய ஆலம்பட்டி எம் குமார் செங்கல் வியாபாரி எம்கேஆர் அன்பாலயத்துக்காக ரூபாய் ஐநூற்றி ஒன்று. பெரிய ஆலம்பட்டி எம் செந்தில்குமார் எம் குமார் செங்கல் வியாபாரி அவர்களுக்கு நன்றி. வணக்கம் வணக்கம். ஆடுறா
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி.
எவ்வளோ நான் அந்த பொறுமையாக இருப்பேன். பொட்டு அது வந்து நான் அதுக்கு வந்தேன். எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் குத்துராண்டி குத்துராண்டி கழுஜரியாங் குத்துராண்டி
குத்துராண்டி குத்துராண்டி கள்ளி செரியா குத்துராண்டி.
ஏலா ஏழப்பழ அங்க அப்படி பொம்பளை இருக்கு, அங்க தூக்க முடியாம ஏட்டனால தூக்குற?
மிச்சரா
உனக்கு மரியாதையே இல்ல.
கிச்சுக்கரா.
நோத்த பொத்துக்க
ஏய் நீங்க ரெண்டு பேரும் என்ன கிச்சு கிச்சு பண்ணிக்கிறீங்க?
அடிச்சாலும் பரவாயில்ல கிச்சுக்க.
எம்கேஆர் அன்பாலயத்துக்காக சரி சங்கிலி ஆண்டவர் லாரி சர்வீஸ் எஸ் பழனி கொசூர் அவர் சார்பாக ரூபாய் ஆயிரத்தி ஒன்று. நன்றி. சரி சங்கிலி ஆண்டவர் லாரி சர்வீஸ் உரிமையாளரே நன்றி. ஆயிரத்தி ஒன்று.
ஒத்த ரூபா தாரேன் ஒரு ஒன்ன பத்த
ஒரு பொண்ணப்பு தட்டும் தாரே,
ஒத்தக்கிட்டு வாடி உட பக்கம் போவோம்.
ஒத்த ரூபாய் வேணாம், ஒன்னப்பு தட்டும் வேணா, ஒத்துக்கிற மாட்டேன் நீ ஒதுங்கி நில்லு மருதமணி.
பத்து ரூபா தாரேன் பத்து பதக்க சங்கிலி தாரேன். பத்து ரூபா தாரேன்.
நல்ல பதிக்க சங்கிலி தாரேன், பத்தரை மணிக்கு மேல நீ வெத்தல காட்டு. ஏய் ஏய் என்னையா
அது என்ன பண்ணுறேன் தெரியுமா? உங்ககிட்ட மண்ணில் மணல் அள்ளுறதுக்கு வேகமாக பக்கெட்டை கொண்டு வர்றேன்.
ஓ
என்கிட்ட எம்சாண்டு பீசாண்டு மெதுவாக பக்கெட்டை கொண்டு வரேன்.
நல்லா இல்லட்டும்.
பாசத்துக்குரிய அன்புள்ள எம்கேஆர் என்றென்றும் கோவில் திருப்பணியில் டி திருஞானம் அவர்கள் என்னுடைய அன்பாலயத்துக்காக டி திருஞானம் அவர்கள் மணப்பாறை குமாரபட்டியை சேர்ந்த அன்பு உறவு சார்பாக ஐநூத்தி ஒன்று. நன்றி அண்ணே, நன்றி அண்ணே. பாகான ஆலமரம் ஆலமரம் எமாலமரம்.
ஆலமர்ரா.
வாகானே ஆலமரம் ஆலமரம் இது ஆலமரம் ரொம்ப ஆலமரம்.
அட என்ன பண்ற ராதா?
உரலு பெரும் உரலு குழவி சுத்த முடியாம காட்டுக்கு புட்டுக்கு காட்டுக்கு
ஆ நல்லா போட்டுக்கிட்டு கடுக்கு புடுக்குன்னுக்கிட்டு
காட்டுக்கு புட்டுக்கு காட்டுக்கு புட்டுக்கு சுத்து.
ஹலோ.
விஜய் என் அருகில் வா.
அருகில் போ போ.
போக வா.
விஜி,
என் அருகே நீ இருந்தால்
இவ்வளோ நேரம் நீ கட்டுப்பிடிச்ச பிணைஞ்ச சம்சா போட்ட அந்த கடைக்கு எனக்கும் சம்பந்தம் கிடையாது. இப்போ என்னுடைய பீர் சம்சா.
சம்சா போட்டாரா?
குத்தால குயிலே குத்தால குயிலே உக்கா ஆ உக்காந்து குத்தலாமா?
உட்கார்ந்து பேசலாமா?
டேய் பேசாமல் இருக்கியா? அந்த மூக்கை பிடுங்கி அறையவா. என்ன பங்காளி? ஆ உன்னை பற்றி கேட்டால் நீ என்ன பண்ணுவேன்? கலை எதுவும் போட்டு டொங்காசா இரு. தெக்குச்சி மேலே உன்னை பற்றி கேட்டேன். ஆமாம், இவர் ரியல் எஸ்டேட்டில் பணப்பாரில் பெரிய ஆள்.
என்னை பத்தி நீ என்ன நினைக்கிற?
மயிரை புடுங்குறேன்.
அப் அப்புறம் பிடுங்க கிரீமு தடவி விடுறேன். ஐயா இவனை காலி பண்ணிருங்க, இல்லைன்னு நாடகத்தை கருத்து போடுவேன்.
ரெண்டு கிண்ணம் சந்தன கிண்ணம்,
ராஜா வரைக்கும் வந்துட்டேன், அடுத்து ஊன்னு சொல்றியான்னு வருவேன்.
ரெண்டு கிண்ணம் சந்தன கிண்ணம், உன்கிட்ட இருக்கு வெஞ்சன கிண்ணம்.
ஆ ஏழை எந்த கண்ணா இருந்தாலும் நெளிஞ்சுவான் பார்த்துக்கங்களா. இருங்கடா
சொல்லுங்க நீங்க.
விஜி, இவங்க பூராமே வேலை வெட்டிக்கு போகிறவங்க. அதனால இந்த சீனை பார்க்கறதுக்கு தான் எல்லாரும் உட்காந்துருக்காங்க.
ஐ, அப்ப முதலிரவு நடக்க போதா?
ஏ ஏண்டி அப்படியே இருக்க? நான் அப்படி ஆள் கிடையாது மேடம்.
ஏன் செய்ய மாட்டீங்களா?
நோ நோ, நான் ஒல்லி பேக்கடி தான்.
பேக்கடி அதுவும் முதலிரவு இல்லையா?
ஏய் இந்த பிள்ளை ரொம்ப வெளிப்படையாக இருக்காப்பா. இவ நிறையா பேர் இலட்சியம் போக முடியாது.
எனக்கு அந்த அந்த பையன் மேலதான் கண்ணா இருக்கு.
எந்த பையன் எந்த பையன்?
அந்த கருப்பு சட்டை.
தம்பி அந்த கேமரா தூக்கிட்டு போடா வெண்ண.
ஐயோ,
தயவு செஞ்சு காலைல விடிஞ்சதை அக்கான்னு கூப்பிட்றாத, தொலைச்சு போடுவேன் உன்னைய.
ஏ
அந்த பையனுக்கு நாலு நாளா காமலை கட்டியிருக்காங்களா?
காப்பு கட்டியிருக்காங்களா?
ஒரு மாதம் விரதம் இருக்காருமா.
அப்ப காலையில நான் காம வெறிய தூண்டவா?
காம
ஏலே இங்கே அனுப்பி விட்றா, டோல்கட்டை போட்டு மறைச்சிக்கிட்டு இருக்க. விஜி நான் தான் உனக்கு விஜி, உனக்கு நான் தான் இன்னைக்கு ஹீரோ, உனக்கு ஜோடி. அவன் சப்போஸ் கபடி ஆடும் போது ஒருத்தனுக்கு காயில கை பிசைச்சு தான் வந்து ஆடு வாங்கிவார்.
அப்ப இவர் வந்து சப்போர்ட்டிங் சப்போர்ட்டிங்.
டிஃபன்ஸ்
ஆமா, சப்ப சப்பட்டா சப்பட்டா.
விஜி.
ஏறி வா, ஏறி வா, மேல ஏறி வா, ஏறி வா. இடம் பத்தலைன்னா மேடைக்கு ஏறி.
கோபி தம்பி ஸ்ரீ ராம் சில்க்ஸ் தோகமலை சிவா சார்பாக இருநூத்தி ஒன்று. நன்றி அன்பு உறவை. இங்க வா விஜி, உன்னை கெஞ்சி கேட்கிறேன்
ஏ கெஞ்சாம கேள்ற அப்ப மாட்டு என்ன சொல்லுது? யாரப்ப யாரப்ப கெஞ்சுற? அது தர்ம புண்ணியவதி மகராஜ்.
ஆ கர்ணன் பொண்டாட்டி நான் யாரு கேட்டாலும் கொடுப்பேன்.
ஐயோ, இப்படி மகராஜ் இருந்தா ஆம்பளை வர்க்கத்துக்கு கஷ்டமே இருக்காது.
மருதமணி, நீங்க எத்தனை தடவை என்கிட்ட வாங்கி குடிச்சிருக்கீங்க?
ஐயோ, நீ இல்லாம நல்லா எத்தனை நாள் கை வேலை பார்த்து
ஐயோ, நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் தான்.
விஜி, நான் உன்னை இறுக்கி பிடிக்கும் போது எப்படி இருக்கு?
நெறிஞ்சு நெறிஞ்சு முள்ளா குத்துமே.
எறும்பு கடிக்கிற மாதிரி இருக்கு.
இது என்னுடைய லவ், நீங்கள் தலையிடாதீங்க ப்ரோ. அண்ணா அதை வாங்கினா. கே உடையாபட்டி ஐயாவு விறகு வியாபாரி சார்பாக அன்பாலயத்துக்கு ஐநூத்தி ஒன்று. நன்றி அண்ணே. இங்கே பப்புனாக நடந்து கொண்டிருக்கும் என்னுடைய அன்பு அண்ணன் மருதங்குடி ஏ மருதமணி அவர்களுக்கு கே உடையாபட்டி கிராமத்தார் சார்பாக பொன்னாடை ஒத்து கௌரவப்படுத்துகிறாங்க. பாசத்துக்குரிய அண்ணே, இது கொஞ்சம் வாட்சரு இங்கிலீஷில் இருக்குது, அது தெரிஞ்சு அதுக்கிட்ட நாடகத்துக்கு வரேன். சிங்கப்பூர் சிவகுமார் அவர்கள் அவரது மறைந்த தந்தையார் சின்னசாமி உடையா நினைவாக எம்கேஆர் அன்பாலயம் என்னுடைய ஆதரவற்ற இல்லத்துக்காக ரூபாய் ஐயாயிரத்தி ஒன்று. நன்றி அண்ணே.
மணப்பாறை முறுக்கியவாரி கணேசன் அவர்கள் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு இரநூறுவாய் அன்பளிப்பு வழங்கியிருக்காரு.
முறுக்கு வியாபாரி ஆங்கிலத்தில் எழுத மாட்டார்.
ஏ நான் எழுதுன படிச்சிட்டேன், உனக்கு தவறா இருந்தா நீயே படிச்சு சொல்லிடு.
விஜய் படியில
நல்லா படி.
துமாரே நாம் கியா ஹே குச்சி குச்சி ஹோத்தா ஹே இருக்கு நினைச்சு ரொம்ப தருவான்.
இவ சீக்கு வந்த முண்டா திருந்த மாட்டான். அவன் நினைப்பு அதுதான் கிச்சு கிச்சு ஹாத்தா ஹே.
ஐயாவு அவர்கள் என்னை பாராட்டி நூறு ரூபாய் அன்பளிப்பளித்துள்ளார்கள்.
அண்ணே
இந்த காசு கொடுத்தது, இந்த காசு கொடுக்கணும்னு கொடுக்கல, நம்ம ரெண்டு பேர்த்தையும் அசிங்கப்படுத்தணுன்றக்கா எழுதி கொடுத்துருக்காங்க.
ஐயப்பன் ஐயப்பா ஐயப்பன் படிச்ச வேண்டாம் கூட எல்லாரும் படி படிக்கலைன்னா வேனில் ஏறி வேண்டாம் சங்கத்தை திருப்புங்கடா வண்டியை. மிகா கேவலமா அவனுக்கு தெரியலையா? அவனுக்கு தெரியலங்கடா, முண்டை கண்ணு தெரியல.
சிங்கப்பூர் சிவகுமார் அவர்கள் அவருடைய தந்தை மறைந்த தந்தையார் சின்னச்சாமி உடையார் நினைவாக அன்பாலயத்துக்கு ஐயாயிரத்தி ஒன்று நன்றி. சிவகுமார் அண்ணே குடும்பத்தார்களுக்கு நன்றி. இந்த கிராமத்தில் உள்ள அத்தனை பேருக்கு நன்றி. அன்பாலயம் என்றும் கடமைப்பட்டிருக்கிறது. அலை என்னடா படிக்கிறியா? பேசாமல் வாங்கடா, பள்ளிக்கூடம் போயிட்டு அப்புறம் நாடகத்துக்கு வருவோம். பெருங்கொண்ட கேவலமாக இருக்காடா.
டேனியல் இந்தா காசை நீ வச்சுக்கிறவா, பேப்பர் நான் படிக்கணுமா?
ஏ ப்ரோ உங்களுக்கு தரேன் ப்ரோ.
ஏ எனக்கு தரமாட்டேன், தர்றேன் தரேன்னு சொல்ல தரமாட்டேன்.
ஏ அண்ணே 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 அண்ணே
ஏ போடா, எனக்கு எனக்கு என்ன படிக்க தெரியாதா? டேனியல்
மருதமணி படிங்க, நான் சொல்றேன்ல.
நீ சொல்லுவ, சும்மா சொல்லிட்டு போவ.
அதுக்கு நான் ஏதாச்சும் கொடுத்தா சொல்ல முடியும்.
ரைட்டு டிரைவரை காணா.
அது இல்லடா அண்ணே. டெர் அப்ளிங்ஸ் லிபிக்ஸ் பிளாக்ஸ் ஜெஜிஸ் வேக்லா.
டேனியல் ராஜுடா.
என்னது கேடிஎம் லாஜா?
ஆ பெரிய ஆலமட்டி, நீ பக்கத்துல வாடி.
பக்கத்துல வரி
ஏ விஜி வரும்போது மெதுவா வா, மேடை கடியை சாச்சி விட்டுறாரு மயிர் மலை.
தள்ளுங்க, அவர் பக்கத்துல வரி கூப்பிடுறாரு.
ஐயோ ஐயோ,
ஏலே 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 என்னடா அது என்னடா அது என்னடா மணப்பாறையில் நோட்டீஸ் அடிச்சது மாதிரி.
என்ன கூப்பிட்டீங்க?
நான் தொடல, நான் தான் நான்
எதுக்கு கூப்பிட்டீங்க? நீங்க எதுக்கு கூப்பிட்டீங்க? எதுக்கு
ஏ விஜி விஜி உன் புருஷெல்லாம் பார்த்தா உன்னை வெட்டியே வருவாண்டி.
என்ன புருஷன் பல புருஷனா இருக்குது. என்னங்க எதுக்கு கூப்பிட்டீங்க?
ஐயோ
எதுக்கு கூப்பிட்டீங்க? பக்கத்துல வாடின்னு கூப்பிட்டீங்கல்ல.
இவதாண்டா குடும்ப குத் குடும்ப பெண்ணுன்னா அவதாண்டா.
அதான் நீ நினை
இவ சமைச்சானா பதினஞ்சு பேர் மூணு வேளை சாப்பிடுவான்டா.
நீ நினைக்கிறமா?
தலைவ இவ சிலிண்டரை வெடிக்க வச்சிருவாடா மயிர் மக.
ஏ சிலிண்டர் வரி சிலிண்டர் ஓசை என்கிட்ட இருக்கு, நான் சொருகுனா தெரியும்.
ஐயோ எப்ப இந்த சிலிண்டர்?
ஏ ஓசை சொருகவா? இல்ல விற இல்ல.
அண்ணே அண்ணே
ஏ நீ அடுப்பா இருந்தா விறக திணிக்கிறேன், சிலிண்டரா இருந்தா ஓசை திணிக்கிறேன்.
ஆ எப்ப அப்ப இவனுக்கு ஒரு தூக்க மாத்திரை போட்டு தூங்க வச்சிருவோம்.
அவன் தூங்கிருவியா? இன்னும் கொஞ்ச நேரத்துல தூங்கிறான், நம்ம ரெண்டு பேரும் டொங்காசு போடுவோம்.
ஐ கப்ளிங்.
உன் கப்ளிங்ல என் ஓசை சொருகாம விட மாட்டேன். இன்னும் நாலு நாளா நாளா.
வாடா ஒரு ரம்மியா. ஏலே நான் தாண்டி உனக்கு ஜோடி. நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீ முச்சந்தில் வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கியா? வா
வா வா வா போ போ தம்பி.
ப்ரோ அணைச்சி விடுங்க.